இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த நாளில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி எண்ணாகமம் 23வது அதிகாரம். 23வது அதிகாரத்தில் 21வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பிலேயாம் தீர்க்கதரிசி பாலாக்கிடம் சொன்ன அந்த வார்த்தைகளை தான் கேட்கிறோம். இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதில்லை, அக்கிரமத்தை அவர் காண்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார், அவருடைய கம்பீரம் அவரோடு கூட இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார். இன்றும் நம்மோடும் அவர் அப்படியே இருக்கிறார். நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களேயானால் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில் இருந்து 12வது வசனம் வரை நான் வாசிக்கிறேன். அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவருடைய மனதில் வைத்து அவருடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களோடு உடன்படிக்கை செய்த தேவன் இன்றைக்கி நம்ம கூடையும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் இந்த உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உடன்படிக்கையின் சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். அவருடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன், இனி அவருடைய பாவங்களை நான் நினைக்க மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். இஸ்ரவேலில் குற்றம் பார்க்காத தேவன், அக்கிரமத்தை காணாத தேவன் இன்னைக்கு நம்ம மேலேயும் அப்படியே இருக்கிறார். அவருடைய கிருபை நம்ம மேலே இருக்கிறது.
இந்த புதிய உடன்படிக்கையினால் கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி அவருடைய ராஜ்யத்திற்கு சொந்தமாக மாற்றி இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சந்தோஷத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். இந்த உறுதிப்பாட்டை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். இந்த உடன்படிக்கையினாலே நீங்களும் நானும் அவரை தைரியமாக கிட்டிச் சேரக்கூடிய அந்த ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். சத்துருடைய கரங்களுக்கு நம்மளை நீங்களாக்கி சத்துருடைய திட்டங்களுக்கும் சதி திட்டங்களுக்கும் நம்மை விலக்கி காக்கிற தேவனாய் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். அதற்கு அத்தாட்சியாக ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார். அதனால் இந்த உடன்படிக்கைக்குள்ளே நீங்களும் நானும் வருவோம். இந்த உடன்படிக்கை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருப்போம். நாம் அவருடைய குமாரரும் குமார்த்திகளுமாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லா இடத்திலும் அவருக்கு சாட்சிகளாக நிற்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வீராக. இந்த கிருபைகளை பெற்றிருக்கிற நாம் அந்த கிருபைக்கு புகழ்ச்சியாக வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.